உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை விள வணக்கம். இங்கே பாருங்க, இவன் மேலே ஏறும்போது உட்காந்துருந்தான். கொரு கொருன்னா நான் இவனுமா இவனும் என் ஃபோட்டோ எடுக்க வந்தேன். நான் இந்த நம்ம வானம் இவ்வளோ நேரம் அழகாக கவிதை மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். பார்த்தாக்க மை இது ஆன் பண்ணவே இல்லை போல், பூரா வேஸ்ட்டாக போச்சு. இந்த முதல்ல இருந்து பேசணும்னா இந்த டைலாக்குக்கு எங்கே போக? இங்கே பாருங்க, பனிக்குட்டி இங்கே வந்து படுத்து கிடக்கு. ஏசப்பா, நான் இந்த ஷார்ட் வீடியோ கட் பண்ணுற மாதிரி அந்த இதை கட் பண்ணி விட்டுறேன் போல், அதனாலேயே கே இது போயிடுது, வீடியோ போயிடுது. சரி, அது கிடக்கட்டும். வாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இதே மாதிரி ஒரு வானம் வீடியோவில் தான் உங்கள்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள் வானம். வானம் வந்து ஒரு தெளிந்த நீரோடை போல் இருக்காங்க. மேகம் பாருங்கள், அதோட என்ன சாம்பு நுரை போல். ரியலாக பார்க்க செம க்யூட்டாக இருக்குது. நம்ம கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப அழகு தான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குறீங்க, புதுசு புதுசாக வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் சேனல்னால் கண்டிப்பாக அக்காவோட ஷார்ட் வீடியோவில் ஒரு கமெண்டை போட்டு விட்ருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவேன். உங்கள் வீடியோ வந்து பார்ப்பேன், விட மாட்டேன். சன் கண்டிப்பாக. Thank you thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச உறவு உறவுகளை விட தெரியாத உறவுகள் நிறையா பேர் சப்போர்ட் பண்ணி வீடியோ பார்த்து கமெண்ட் போட்டுக்கிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you. சூரியனை காமிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கேமராவில் எங்கள் ஜிஜி அண்ணா. சும்மா மூடிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பவராக வந்தாங்க, இப்போ மூடிட்டாங்க. மேகம் மறைச்சிருச்சு, மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், வேலை கிடக்கு, தண்ணி எடுக்கணும், பாத்திரம் விளக்கணும், குளிக்கணும், ரெண்டு வேலை கிடக்கு. அதை விட்டுப்புட்டு இங்கே வந்துட்டேன். எனவே thank you. இந்த வானம் இதெல்லாம் எடுக்கிறேன்னா ஏதாவது ஒரு வீடியோ வீடியோ போட்டுக்கலாம்ல, அதுக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் நம்ம திருப்பரங்குன்ற மலை. எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க அக்கான்னு சொல்லாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா, இந்த இதுதான் நம்ம முருகன் ஆறுபடையப்பன் முதல் வீடு இதுதான். இதுதான் திருப்பரங்குன்ற மலை. கண்ணில் ஒத்திக்கங்க, கிட்டக்க தான். அதாவது நாங்கள் கூட கிட்டக்க இன்னும் போக முடியல, பக்கத்தில் தான் இருக்கோம், அவ்வளோவா போக மாட்டோம். பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். வர் வந்து பார்க்க முடியாதவங்க, இவங்க தான் முதல் கடவுள் மலை. ஆறுபடை வீடுகளில் இவங்க தான் முதல். இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம், ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்கோம். வாங்க, welcome. வானம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், செம க்யூட்டாக இருக்கா? ஆனால் எனக்கு வெளிச்சத்தில் அவ்வளோவா தெரியல.
நீங்கள் தான் சொல்லணும். ரொம்ப இதாக வச்சாலும் அவ்வளோவா இருக்க மாட்டேங்குது. கேமரா பெருசாக்குனாலும். இப்போ சூரியன் கொஞ்சம் பவராக வந்துட்டாங்க. நான் லைட்டாக காமிச்சிட்டு எடுத்துடுறேன். பாருங்க, அப்படியே ஜொலிக்கிறாங்க. போச்சு, கேமராவுக்கு ஆபத்து ஆபத்து. Okay okay, thank you. இந்த பன்னி பயவுலையை காணுமே. ஓகேம்மா, என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. வாழ்வும் சாவும் நம்ம கையில் இல்லை. அது வரையில் இருக்கிறவங்க கூட சந்தோஷமாக இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி, நீ நான் இல்லாமல் அனைவரும் நாம் என்ற எண்ணத்தோடு நம்ம பழகுவோம், வைப்போம். அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேய், எங்கடா போனீங்க? இவங்க ரெண்டு பேரும் இப்போ இருந்தாங்கம்மா, அதுக்குள்ளேயும் காணோம். ம் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஆனால் கிறுகிறுன்னு வந்து கீழே விழுந்துருவேன், அது வேறு விஷயம். கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்காங்க. Thank you thank you. Video பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி அம்மா வீட்டில் சமைக்கலை, பழைய சாதம் கிடக்கு. அப்புறம் வந்து இட்லியை வச்சாச்சு, காலைல சட்னி சாம்பார்லாம் செஞ்சாச்சு. மத்தியானம் சுட சுட தயிரை ஊற்றி தாளித்து கருவாடு இருக்குது, பொரிக்கலாம். ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க மக்க பிள்ளைங்க. எதுக்குன்னா அவங்க விரதம் போச்சு. ஃபோன் வருது. தேவீஸ்வரி.